Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கும். இந்த ஆடி ஆஃபரை நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். மோஸ்ட்லி இப்போ வந்து டாப்ஸும் ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸும் ஆல்டர்னேட்டிவாக போய்கிட்டே இருக்குது. அடுத்து நிறைய ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 2 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே, அதாவது இந்த brasso cotton, full and full இது காட்டன் ஜாயின்ட் சாரி போட்டிருந்தோம். உண்மையாகவே ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே எல்லா கலெக்ஷன்ஸுமே மோஸ்ட்லி முடிஞ்சிச்சு. அடுத்து காட்டன் கலெக்ஷன்ஸ் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full cotton collections தான். ஜாயின்ட் சாரி ஆஃபர் ப்ரைஸ். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full cotton joint saree collections தான். அதுலேயும் ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு எல்லோ, அதில் ஹாஃப் ஒயிட்டில் அங்கங்கே டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன் செம்ம. இன்னைக்கு மோஸ்ட்லி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டன் பிராசோ அந்த கலெக்ஷன், சித்தார்த் அந்த பிராண்ட், ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன். நம்ம ஷாப்பில் ஜாயின்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுப்போம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான் இது. வந்து வீடியோக்கு எப்படி தெரியும் தெரில, பார்க்க பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன் வித் பிளாக், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் வித் மல்டி கலர் ஸ்டைலில் horizontal pattern, material dupion silk, blouse கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப சூப்பர். இதெல்லாம் 200 கிடைக்குது, நல்ல சான்ஸ். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான maroon, double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு சித்தார்த் காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பீச் ப்ரௌன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு நெட் காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒயின், அதில் வந்து இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன், இந்த காம்பினேஷன் செம்ம. நேற்று வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கலர்ஸ் பழையபடி இப்போ வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. நல்ல ஒரு சம்பா சில்க். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light lavender organza material, double side border. நல்ல ஒரு கட்டினா நல்ல ஹை ரிச்சாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் கிரீன், இந்த காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலர்ல சாண்டல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான parrot green, double side satin border, blouse கான்ட்ராஸ்டாக கிரீன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், என்ன கிரீன்னே சொல்ல, டிஸ்டம்பர் கிரீன், டார்க் கிரீன், நல்ல ஒரு சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான parrot green with blue combination செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். இதெல்லாம் சித்தார்த் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark peach colour, double side border pattern வரப்ப இந்த மெட்டீரியல்லாம் வியர் பண்ணால் ரொம்ப ஹை ரிச்சாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ரௌன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஆர்கன்ஸா காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன்ல செக்குடு பேட்டர்ன் வந்து பிளவுஸ்மே இந்த கிரீன்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆனியன் பிங்க், அதில் வந்து கிராஸ் லைன்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன், அதில் ஆர்கன்ஸா காட்டன் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வரப்போ இன்னும் செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிளைன் சாண்டல், நல்ல ஒரு மெட்டீரியல் செம. இதெல்லாம் நல்ல ஒரு மேக்ஸி பர்பஸ் வியர் பண்ற மாதிரி ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச black and white, black and white காம்பினேஷன்ல பிளாக் ஒயிட் அந்த மெரூன் காம்பினேஷன்ல லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைலில் ஜாமெட்ரிக்கல் டிசைன் பார்டர் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு wine colour, double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் பேஸ்டல் கிரீன்ல ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்ட செம. இதோட price 200 only. Mustard dark mustard combination செம. நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் பிங்க், அதில் வந்து கிரீன் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கலர் காம்பினேஷன் செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் மஸ்டர்ட், அந்த ஃப்ளாரல் வந்து 3D எஃபெக்டாக இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு coffee brown, double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full cotton saree தான். அதுலேயே சித்தார்த் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸும் காட்டன் பிராசோ பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, நல்ல ஒரு பிளைனாக வரப்ப ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக போட்டால் செம்மையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில் அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் மஸ்டர்டில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன், இந்த காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல லைட் கிரீன், பேஸ்டல் க்ரீனாக இருக்கப்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு பிளைன் saree, blouse கான்ட்ராஸ்டாக போட்டால் செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு வித் வயலட் காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சில்கி பிராசோ, மெரூன் சாண்டல் இந்த காம்பினேஷனில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light pink with wooden brown, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு கிரே சில்வர் கலர்ல டபுள் சைட் பார்டர் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பேபி பிங்க், இதில் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ண செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.